வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று உலக மனநல தினம், வேர்ல்டு மென்டல் டே என்ன சொல்கிறாங்க, மென்டல் ஹெல்த் டே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அந்த மென்டல் ஹெல்த் டே எப்போ நம்ம யூடியூப் சேனலில் எக்கச்சக்கமான மனநலம் சார்ந்த பதிவுகள் உண்டு. சரி, இன்றைக்கி எதாவது புதுசாக சொல்லலான்னா வலைதளங்களில் படித்தது மென்டல்ங்கிற அந்த ஒரு வார்த்தையை விளக்கமாக சொல்கிறதுக்கு சில குறிப்புகள் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. அதை உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி நம்ம ஹோமியோபதி இனிஷியலாக பாலப்பாடமாக கற்றுக்கும் போது பேர்ட்ஸ்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, பிஐஆர்டிஎஸ், அதாவது பறவைகள் அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. அதுதான் கரெக்டாக பெலடோனாங்கிற மருந்துக்கு பொருந்தி போகும். அந்த மாதிரி இந்த மென்டல்ங்கிறத விரிவாக்கம் பண்ணி கொஞ்சம் பார்த்தோம்னா, மென்டலில் முதல் இருக்கிற எழுத்து எம், ரெண்டாவது இருக்கிற எழுத்து இ, மூணாவது என், நாலாவது டி, அதுக்கப்புறம் ஏஎல். இப்போ மென்டல்னு முடியுது இல்லையா? அந்த எம், தினமும் தியானம் செய்யுங்கள், மெடிடேஷன், எம் ஃபார் மெடிடேஷன்னு சொல்கிறாங்க. தினமும் தியானம் செய்யுங்கள், மனநலம் காப்பதில் மிக சிறந்த டூல்னா அது மெடிடேஷன். ரெண்டாவது, தினமும் ரத்த ஓட்டம் வரக்கூடிய சிறு சிறு உடற்பயிற்சிகள், எக்ஸசைஸ் தொடர்ந்து செய்யணும், தினமும் செய்ய வேண்டும். அது இ, அது வந்து மனநலம் காப்பதில் ரத்த ஓட்டமும் ஒரு முக்கிய பங்குன்னு சொல்கிறாங்க. மூணாவது என், அந்த எண்ணுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா நோ சொல்ல கற்றுக்குங்க. எது எதுக்கெல்லாம் ஆனால் இந்த காலத்தில் நம்மளோட டிஜிட்டல் டைம்னு சொல்லி நம்மளோட நேரங்கள் பல திருடப்படுகிறது. உங்களுக்கு புரியும். அதாவது நம்ம ரீல்ஸ் பார்க்குறதுலையும் ஷார்ட்ஸ் பார்க்குறதுலையும் இப்போ செலவு பண்ணுற நேரம் மிக அதிகம்ங்கிறத நம்ம உணரலாம். அதே போல் நல்ல நண்பர்கள், நல்ல நண்பர்கள் இல்லாதவர்கள், ஸோ அவங்க கூட நம்ம செலவு பண்ணுற, நல்ல நட்பு இல்லாதவங்கள்ட்ட நம்ம செலவு பண்ணுற குவாலிட்டியான டைமை வேஸ்ட் பண்ணுறோங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. அதாவது நல்ல நட்பு இல்லாதவங்கள்ட்ட பழகுற நேரத்தை குறைத்து கொள்ளுங்கள், நோ சொல்லுங்கள் அதுக்கு என்ன சொல்கிறாங்க. அதே போல் டிஜிட்டல் டைம்னு சொல்லக்கூடிய நாம் திரையில் செலவிடும் நேரத்தையும் குறைத்து கொள்ளுங்கள், நோ சொல்லுங்கள். அதுக்கு அடுத்து டி, டீனா டாக், டாக்னா பேசுதல். இந்த காலத்தில் பக்கத்தில் பஸ்ஸில் ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் பயணம் செஞ்சால் கூட பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட நம்ம வாயை திறந்து பேசுறது இல்லைங்கிறது ஒரு மிகப்பெரிய உண்மை. அந்த காலத்தில் ரயில் சிநேகிதம்னு ஒரு சீரியல் கூட வந்ததுன்னு நினைக்கிறேன். படம் வந்ததா சீரியல் வந்ததான்னு தெரியல. அதாவது ட்ரெயினில் உருவாகும் நட்பு பல பல காலங்கள் தொடர்ந்தது உண்டு. எனக்கு அந்த மாதிரி பல நட்புகள் உண்டு, இன்றும் உண்டு. ட்ரெயினில் பார்த்து பழகினவங்க இன்னும் மிக சிறந்த நண்பர்களாக இருக்கிறவங்களாம் உண்டு. அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட, சக மனிதர்கள்ட்ட, நண்பர்கள்ட்ட, குடும்ப உறுப்பினர்கள்ட்ட பேச ஆரம்பிங்க. இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த மென்டல் ஹெல்த்தில். ஏன்னா குடும்பத்தில் உள்ளவங்களே பேசிக்கிறது இல்லை, பேசும் நேரம் மிக குறைவாக இருக்கிறது. அதை மாற்றுங்க, நிறைய பேசுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏ ஃபார் அக்செப்டன்ஸ். அக்செப்டன்ஸ்னால் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுதல். எப்படி எப்படி எது எது இருக்குதோ அதை எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை வந்ததுன்னா எதிர்பார்ப்புகள் குறையும். எதிர்பார்ப்புகள் குறைந்ததுன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற ஒரு பிரச்சனையே கிடையாது. அப்போ ஸ்ட்ரெஸ்ஸே இல்லைன்னா உங்கள் மன ஆரோக்கியம் மிக அருமையாக இருக்கும். அதுக்கு அடுத்த கடைசி வார்த்தை எல். இதுதாங்க ரொம்ப முக்கியம். இந்த காலத்தில் பல பேர் வாய் விட்டு சிரிப்பதே இல்லை. லாஃப்னு சொல்கிறாங்க. எல் ஃபார் லாஃப். லாஃப்ங்கிறது நம்ம சந்தோஷமாக வாய் விட்டு சிரிக்கும் நேரத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். சக நண்பர்களுடன் பழகுங்கள். எந்த நண்பர்கள் கூட நீங்கள் இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு நல்ல சிரிக்கும் மனப்பான்மை உருவாகிறதோ அந்த நேரத்தை அதிகப்படுத்தி கொண்டு நிறைய சிரிங்க. ஏன்னா சிரிக்கும் போது தான் நம்ம இந்த மகிழ்ச்சிக்கான ஹார்மோன் மூ நம்ம மூளையில் நிறைய சுரக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்மளோட இன்றைய மனநல தினம் மென்டல் ஹெல்த் டே ஏன்னா இதுக்குள்ளேயே நம்மளுக்கான ஆரோக்கியத்தை சொல்லி முடிச்சுக்கலாங்க. அதாவது mental M E N T A L meditation, exercise, no சொல்லக்கூடிய மனப்பான்மை, பேசும் மனப்பான்மை, அதாவது டால்க், அக்செப்டன்ஸ், லாஃப், இதுதாங்க. இதை மட்டும் நம்ம கொஞ்சம் பழக்கத்தில் கொண்டுட்டு வந்துட்டோம்னா ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு மென்டல் ஹெல்த்து சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன்.